ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கீரையும் பூவும் வச்சுருந்தாங்க. நம்ம பொரியல் பண்ண போகிறோம். எல்லாம் கீரை தனியாக பூ தனியாக பொரியல் பண்ணியிருப்பீங்க. ஒரு தடவை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இது போல் நான் செய்கிறது போல் பொரியல் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடியதுங்க அகத்திக்கீரையும் பூவும். வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாத்தையும் ஆற்றக்கூடியதுங்க. நான் இப்போ கீரையும் பூவும் ரெண்டையும் சேர்த்தி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா புதுசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க அது எப்படி சமைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு நான் வந்து ஒரு ஃபேன் வச்சுக்கிறேங்க, ஃப்ரை ஃபேனை. அதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் வந்து கீரை சமைச்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ எண்ணெய் நல்லா நம்ம காஞ்சது கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கடுகு வந்து நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வெடித்து வரட்டுங்க. கடுகு நல்லா வெடித்து வருதுங்க நம்மளுக்கு. இப்போது வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் தான் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதுவும் வயிற்று புண்ணு ஆட்டக்கூடியதுங்க. நம்ம பல்லாரி வெங்காயம் சேர்த்ததை விட சின்ன வெங்காயம் இது போல் பொடுசாக வெட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க கீரைக்கு. இது போல் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நான் வந்து பூண்டு பல் ஒரு 10 பல் வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வறுவட்டு வரட்டுங்க. ஒரு நிமிஷம் நம்ம இதை வதக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இந்த வெட்டி வச்சுக்கிற கீரை வந்து இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயோட அந்த வெங்காயத்தோட வதங்கியிருக்கிற வெங்காயத்தோட கலந்து வரும்படி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இது போல் கலந்து விட்டுக்கலாங்க. இது போல் எல்லாம் கலந்து வரும்படி கலந்து விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா அந்த பூவையும் கூடவே சேர்த்திக்கலாங்க. நம்ம ரெண்டுமே நம்மளுக்கு ஈவனாக வெந்து வந்துருங்க. நம்ம கொஞ்சம் வத்துற அளவுக்கு கீரையெல்லாம் எது வறுத்தாலும் நம்மளுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியுங்க. கொஞ்சமாக நம்ம வதக்கணுன்னு அது வந்து அப்படியே அமர்ந்துருங்க. அதனால் இது போல் நல்லா வதக்கிட்டு அமர்ந்த பின்னாடி தான் நம்ம வந்து உப்பு சேர்த்தணுங்க. முதல்லையே சேர்த்தனோம்னா நிறைய இருக்கிற மாதிரி தெரியும்னால அதிகமாக உப்பு சேர்த்திடுவோங்க. இது போல் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி கொடுத்துட்டு அது நம்மளுக்கு நல்லா அமுந்து வந்த பின்னாடி அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துலாங்க.
உப்பு சேர்த்துன முன்னாடி நம்மளுக்கு மறுபடியுமே அது குறைவாக அந்த தண்ணியெல்லாம் விட்டு வெந்து வர்றப்போ வந்து இன்னுமே கொஞ்சம் குறைவாகுங்க நம்மளுக்கு கீரைகள்லாம். தேவையான அளவுக்கு சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு இது எல்லாமே கலந்து வரும்படி இது போல் கலந்து விட்டுட்டு நம்ம நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சுருங்க, பெருசாக வைக்காதீங்க. வச்சுட்டு நம்ம தட்டு வச்சு நல்லா மூடி விட்டுறலாங்க. ஒரு 3 நிமிஷம் வந்து இதிலேயே வெந்து வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாங்க. ஒரு சில கீரைகள் வந்து நிறைய தண்ணி விடுங்க. இதில் வந்து தண்ணி சுத்தமாக நம்மளுக்கு வரலைங்க, ட்ரையாக இருக்குங்க. அதனால் நம்மளுக்கு பூ வந்து தண்ணி இல்லாமல் வெந்துருங்க. ஆனால் கீரை வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை இருக்கிறனால நம்ம தண்ணி சேர்த்தாமல் வேகாதுங்க. அதனால் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சமாக இது போல் நம்ம சேர்த்தி இருக்கிற கீரைக்கு தகுந்த மாதிரி இது போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்து இது போல் கலந்து விட்றேங்க. நீங்கள் கீரை எவ்வளோ சேர்த்துறீங்களோ அந்த கீரைக்கு தகுந்த போல் தண்ணி வந்து சேர்த்திக்கங்க. திருப்பி இன்னொரு கை அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி கலந்து விட்டுட்டு இப்போ திருப்பி நான் வந்து மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் வந்து வேக விடலாங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மிலேயே தான் இருக்கணுங்க. தண்ணி சேர்த்துனாலும் இப்போ கலந்து விடலாங்க நம்ம. ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து கீரை வெந்து வந்திருக்குங்க. இன்னும் வந்து நம்மளுக்கு அந்த தண்ணி பதம் வந்து கீரையில் இருக்குங்க. அந்த பூவுமே நம்மளுக்கு நல்லா அந்த தடிமனாக இருக்கிற பகுதி எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா பூ வந்து நம்மளுக்கு வெந்து வந்திருக்குங்க. கீரை மட்டும் கொஞ்சமாக பாருங்கள், நல்லா கொல கொலன்னு பூ வந்து வெந்துருச்சுங்க. கீரையில் இன்னும் தண்ணி பதம் இருக்கிறனால ஒரு 80% வந்து கீரை வெந்திருக்குங்க. அந்த ஈரப்பதம் இருக்கிற ஈரப்பதத்துலேயே இன்னும் 20% வந்து நம்மளுக்கு வெந்துருங்க. நிறைய தண்ணி சேர்த்துனோம்னா வெதும்புன மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துருங்க. கீரை வந்து டேஸ்ட்டும் மணமும் போயிருங்க. இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இந்த கீரைக்கு தேவையான அளவு மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த லைட்டாக சிறு கசப்பு இருக்கனால கொஞ்சம் வந்து உரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. நம்ம சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க.
இது போல் நல்லா நம்ம மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படும்படி கலந்து விட்டுக்கணுங்க உடனே. இல்லைன்னா ஒரே இடத்துல வந்து நம்மளுக்கு அது வந்து ஒட்டிக்குங்க. ஈவனாக இது போல் கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம ஒரு 2 நிமிஷம் வந்து சிம்லேயே வச்சு மூடி வச்சுக்கலாங்க. எந்த காரணத்தை கொண்டு அடுப்பு மட்டும் ஹையில் வைக்கக்கூடாதுங்க, மீடியம்லேயே வைக்கக்கூடாதுங்க, சிம்மில் தான் வைக்கணுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணலாங்க. சூப்பராக நம்மளுக்கு நல்லா கமகமன்னு கீரை வெந்து மணம் வருதுங்க. தண்ணி பதமும் எல்லாம் நம்மளுக்கு சுண்டிடுச்சு பாருங்கள். நல்லா ட்ரையாக உதிரி உதிரியாக இது போல் கீழே பொழு பொழுன்னு கட்டி கட்டியாக இல்லாமல் தனித்தனியாக பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு கீரை வந்து இருக்குங்க. நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு இருத்திங்கனாலோ இருத்துட்டு கீரையை வறுத்தீங்கனாலோ அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் போயிருங்க. அப்போவும் வந்து டேஸ்ட்டு வராதுங்க. இது போல் நீங்கள் அகத்திக்கீரை வறுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டி கட்டியாகவும் உங்களுக்கு கீரை உருண்டை உருண்டையாக கட்டி கட்டியாகவும் இருக்காதுங்க. இப்போது தேங்காய் துருவல் வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சுவைக்கு ஏற்ப உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துருக்கிற கீரையை பொறுத்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. நம்ம எந்த கீரையாக இருந்தாலும் கடைசியில் இறக்குறப்ப கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துனோம்னா நல்லா மணமாக சுவையாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றக்கு. இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
கலந்து விட்டு நம்ம இறக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான அகத்திக்கீரை பூவும் சேர்த்து பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போலயே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.